வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. இடைத்தேர்தலில் யார் ஜெயிப்பாங்கன்ற பெரிய எதிர்பார்ப்பு தமிழ்நாட்டு மக்களுக்கு இருந்துச்சுல, அந்த கேள்விக்கு இப்போ விடை கிடைச்சிருச்சு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த நிகழ்ச்சியில் பேச போகிறோம். நிகழ்ச்சிகளை போகலாம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் தமிழ்நாட்டில் எலெக்ஷன் ஃபீவர் பயங்கரமாக போச்சுங்க. பரப்புரையெல்லாம் பார்க்கணுமே, அவ்வளோ அல்டிமேட்டான கான்டென்ட்ஸ் நிறைய சேனல்ஸ்க்கு கிடச்சிக்கிட்டே இருந்துச்சு. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் இதை பற்றி தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆளுங்கட்சி மீதான மிகப்பெரிய நம்பிக்கைக்கான பல பரீட்சையாக இந்த தொகுதி தேர்தலை எல்லாருமே பார்த்தோம். ஏன்னா ஒரு ஆண்டுகிட்டு இருக்க கட்சி ஒரு இடைத்தேர்தலை தோத்துறாங்க அப்படின்னா அவங்களுக்கு பெரிய டிராபேக்காக அமையும். அதுக்கப்புறம் பல பேரும் இந்த ஜெயிச்ச அந்த ஒரு கட்சின்னு இருப்பாங்க, அந்த ஒரு தொகுதியில் ஜெயிச்சவங்க அவங்க ஆளுங்கட்சியை வச்சு செய்வாங்க. அந்த மாதிரி நிகழ்வு நடக்கும்னு எதிர்கட்சிகள் எல்லாருமே சொல்லிட்டு இருந்த அந்த நேரத்தில் திமுக காங்கிரஸ் கூட்டணி வெற்றி வாகை சூடியிருக்கு. கடந்த பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி இந்த தொகுதியில வாக்குப்பதிவு நடந்துச்சு. இந்த பதிவான வாக்குகளை எண்ணுற ப்ராசஸ் என்னைக்கு ஆரம்பிச்சதுங்க? ஆரம்பிச்சதுல இருந்து ஈவி கே எஸ் இளங்கோவன் அவர்கள் இருக்காங்களே, அவர் தான் டாப்ல இருந்தாப்புல, முன்னிலையில தொடர்ந்து அவர் தான் டாமினண்டா இருந்தார். இந்த குறிப்பிட்ட இடைத்தேர்தலில் பிரதான வேட்பாளர்கள்னு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்ட ஈவி கே எஸ் இளங்கோவன் அவர்களுக்கு அடுத்தபடியா அதிமுக சார்பில் போட்டியிட்ட வேட்பாளர் தென்னரசு அவர்கள், அப்புறம் தேமுதிக வேட்பாளர் ஆனந்த் அவர்கள், நாம் தமிழர் கட்சியோட வேட்பாளர் மேனகா அவர்கள். இதுல அரசியல் விமர்சகர்கள் கணிச்ச மாதிரியே ஈவி கே எஸ் இளங்கோவன் அவர்கள் வெற்றி வாகை சூடினாருங்க. காங்கிரஸ் வேட்பாளர் ஈவி கே எஸ் இளங்கோவன் ஒரு லட்சத்து பத்தாயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி ஆறு வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருக்காரு. அதிமுக வேட்பாளர் தென்னரசை விட அறுபத்தி ஆறாயிரத்து ஐநூற்று எழுபத்தைந்து வாக்குகள் வித்தியாசத்துல இந்த அபார வெற்றியை ஈவி கே எஸ் இளங்கோவன் அவர்கள் நிகழ்த்தியிருக்காங்க. இதுல தபால் வாக்குகள் இருக்குல்ல, அதை பத்தி நம்ம பேசியே ஆகணும். கிட்டத்தட்ட முன்னூற்று தொண்ணூற்றி எட்டு தபால் வாக்குகள் பதிவு செய்யப்பட்டுச்சு. இதுல இளங்கோவன் அவர்களுக்கு ஆதரவா இருநூற்று ஐம்பது வாக்குகளும், தென்னரசு அவர்களுக்கு ஆதரவா நூற்று நான்கு வாக்குகளும், மேனகா அவர்களுக்கு ஆதரவா பத்து வாக்குகளும், தேமுதிகவுக்கு ஒரே ஒரு வாக்குங்க தபால் ஓட்டுகள்ல, சமாஜ்வாதி கட்சிக்கு ரெண்டு, சுயேட்சைக்கு பார்த்தீங்கன்னா ஐந்து வாக்குகள் பதிவாச்சு. அண்ட் நோட்டால ஒரு வாக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. நோட்டா அப்படின்றது நன் ஆஃப் the above அப்படின்னு அர்த்தம். தெரியாதவங்களுக்கு விளக்கிறாத. இப்போ நாம போயிட்டு இந்த எலெக்ஷன்ல ஓட்டு போடுவோம் பார்த்தீங்களா, அப்போ இந்த மின்னணு இயந்திரம் இருக்குல்ல, அந்த ஓட்டு செலுத்தும் இயந்திரம், அதுல யாருக்கு நீங்க ஓட்டு போட போறீங்க அப்படின்ற ஆப்ஷன்ஸை ஃபுல்லாக கொடுத்துருப்பாங்க. கடைசியில பார்த்தீங்கன்னா நன் ஆஃப் the அபோன்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. It means மேலே இருக்க வேட்பாளர்கள்லாம் எனக்கு உடன்பாடு இல்லை, அவங்க மேலே எனக்கு கட்சி மேலே உடன்பாடு பெருசாக இல்லை, நான் அவங்களுக்கு ஓட்டு போட விரும்பலை அப்படின்ற எதிர்ப்பை பதிவு பண்ணுறதுக்கு நோட்டால ஓட்டை செலுத்துவாங்க. அப்படி வந்த ஓட்டு இந்த தபால் வாக்குகளில் பார்த்தீங்கன்னா ஒன்று. அண்ட் இன்னொரு கொடுமை, செல்லாத ஓட்டுகள் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சுங்க. அதாவது காங்கிரஸ் அதிமுக இது ரெண்டுத்துக்கு அடுத்தபடியாக அதிகமாக இருக்கிற அந்த தபால் ஓட்டுகள் பார்த்தீங்கன்னா செல்லாதவே தான் இருந்துகிட்டு இருக்கு. இளங்கோவன் அவர்கள் வெற்றிக்கனியை ருசிக்கிறதுக்கு அந்த நுனியில இருந்துகிட்டு இருக்காரு. முன்னிலையில அவர் தான் டாமினண்டா இருக்காருன்ற தகவல் வெளியே வந்ததுமே நம்ம சென்னை அண்ணா அறிவாலயத்தில் திமுகவோட பிரதான தலைகள் கூட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இவங்களோட கூட்டணி தானே காங்கிரஸ்.
சிஎம் அவர்களும் வந்திருந்தாங்க. ஃபுல்லாக அமைச்சர்கள் அவரை புடைசூட நின்றுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க முகத்திலே வெற்றி களிப்பை நல்லாவே பார்க்க முடிஞ்சுது. இதுக்கு மத்தியில் இளங்கோவன் அவர்கள் என்னென்ன பேசினாரு செய்தியாளர்கிட்ட அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எண்பது சதவிகிதம் தேர்தல் வாக்குறுதிகளை சிஎம் அவர்கள் நிறைவேற்றியிருக்காரு. இதோட எதிரொலியாக தான் இந்த இடைத்தேர்தல் வெற்றி அமைஞ்சிருக்கு. இந்த வெற்றி முழுக்க முழுக்க முதல்வரையே சாரும்னு அவருக்கு ஃபுல்லாகவே டெடிகேட் பண்ணிட்டாருங்க. ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் சட்டப்பேரவையில் பங்கேற்க போகிறது எனக்கு பெருமையாக இருக்குன்னு சொல்லிட்டு அவர் கடைசியாக சொன்ன ஒரு வார்த்தை தான் அங்கிருந்த செய்தியாளர்களே கொஞ்சம் மனமுருக செஞ்சிருச்சு. ஏன்னா ஈவி கே எஸ் இளங்கோவன் அவர்களோட மகன் சமீபத்தில் மரணம் அடைஞ்சிருந்தார். அவர் அதை மனசில் வச்சுட்டு என்ன சொன்னார், இந்த வெற்றியை கொண்டாடுற மனநிலையில நான் இல்லைன்னு சொல்லியிருந்தாருங்க. இந்த மகிழ்ச்சி ஆரவாரங்கள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாக்கு எண்ணிக்கை மையம் இருக்குல்லங்க, அந்த பகுதியில் கிட்டத்தட்ட நான்காவது சுற்று வாக்கு எண்ணிக்கை நடந்துகிட்டு இருக்கு. கரெக்டாக அந்த டைம்லேயே அதிமுக வேட்பாளர் தென்னரசு அவர்களுக்கு தெரிஞ்சிட்டு இருக்கு, நம்ம ஜெயிக்க மாட்டோம் இங்கே அப்படின்னு சொல்லிட்டு. அவர் அதுக்கப்புறம் வாக்கு எண்ணும் மையத்தில் இருந்து வெளியே அதிருப்தியில புறப்பட்டு வந்தாருங்க. அவர் கார்ல ஏறுறதுக்குள்ளேயே இந்த ஊடகவியலாளர்கள் ஃபுல்லாக அவரை சூழ்ந்து நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க கிட்ட என்ன தெரியுமா சொல்லிட்டு போனாரு, பணநாயகம் வென்றது ஜனநாயகம் தோற்றதுன்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிட்டார்.
வந்து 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 அருள் அண்ணா கீழே இருக்கு. அண்ணா வரேன் சார். அண்ணா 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 கீழே இருக்கு. Sir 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 அண்ணா கீழே இருக்கு. அண்ணா வரேன் சார். அண்ணா அண்ணா கீழே இருக்கு. Sir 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 என்ன சொல்றீங்க சார்?
தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியோட தலைவர் கே எஸ் அழகிரி அவர்கள் கூட்டணி சார்ந்த ஒரு விஷயத்தை ஆழமாக பதிவு பண்ணியிருக்காரு. சொன்ன கருத்துலையும் ஆழம்ன்ற வார்த்தை வேற இருந்திருக்கு. காங்கிரஸ் அல்லாத கூட்டணி கரை சேராது அப்படின்னு சிஎம் அவர்கள் சொன்னது ஆழம் நிறைஞ்சது அப்படின்னு சொல்லியிருக்காரு. யாருக்கு புரியணுன்றதுக்காக இவர் இவ்வளோ ஆழமாக சொல்லியிருக்காருன்னு உங்களுக்கு புரியும் நம்புறேன். அடுத்தபடியா விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் இவர் என்ன சொல்லியிருக்காரு, திமுக காங்கிரஸ் கூட்டணி மக்களுக்கானது. இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வெற்றி மூலமா மக்கள் இந்த அங்கீகாரத்தை வலுப்பெற செஞ்சிருக்கிறதா இவர் பெருமிதத்தோடு தெரிவிச்சிருக்காரு. ஏன்னா எல்லாருமே கூட்டணியில் இருக்கவங்க ஓகேவா, இதை மைண்டில் வச்சுக்கோங்க. இன்னொரு பக்கம் இந்த ஹாப்பி மூட்லேருந்து அப்படியே கொஞ்சம் சேட் மூடுக்கு வந்தீங்கன்னா, நம்ம சென்னையில் அதிமுக தலைமை அலுவலகம் இருக்குல்ல, வெறிச்சோடி காணப்பட்டது. இது ஆக்சுவலாக எப்போவுமே தேர்தல் ஒன்று நடந்து முடிஞ்சு வாக்கு எண்ணிக்கை நடக்கிறப்ப எந்த வேட்பாளர் முன்னிலையில் இருக்காரோ அவரை பேஸ் பண்ணி தான் அந்த கட்சி தலைமை அலுவலகத்தில் கூட்டம் சேர்றதும் சேராமல் இருக்கிறதும். ஆனால் இந்த ஈரோடு கிழக்குல என்ன ஆச்சுன்னு உங்களுக்கு தெரியும். தென்னரசு அவர்கள் கிளம்பியே போயிட்டாப்புல நான்காவது சுற்றோடு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்குறப்ப நீங்களே கண்டுபிடிச்சிருப்பீங்க அதிமுக தலைமையகம் வெளிச்சோடு தான் இருந்திருக்குன்னு சொல்லிட்டு. இந்த சினாரியோவும் அதை தான் காட்டுது. அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த வெற்றியை பற்றி என்ன பதிவு பண்றாருன்னா, ஈரோடு கிழக்கு வெற்றி எதிர்பார்த்த ஒண்ணுதாங்க அப்படின்னு கேஷுவலாக சொல்லிட்டு கார்ல ஏறி கிளம்பி போயிட்டே இருந்துட்டார். ஒரு விஷயம் கவனிச்சிங்களா, இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் டெபாசிட் திரும்ப பெறணும் அப்படின்னா இருபத்தி எட்டாயிரம் வாக்குகள் தேவை. என்ன சொல்ல வரும் புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். ஓகே, திமுக காங்கிரஸ் தொண்டர்கள் மேளங்களை வாசிக்கிறதும் நடனம் ஆடுறதும்னு வீதியில ஃபுல்லா ஆனந்த களிப்புல அப்படி இருந்தாங்க.
பொதுவாக பார்த்தீங்கன்னா எலெக்ஷனுக்கு முன்னாடி இவர் தான் எங்கள் வேட்பாளர், இந்த கட்சியை சேர்ந்தவர், இவருக்கு வாக்களிங்க அப்படின்ட்டு வாக்காளர்களுக்கு நினைவுபடுத்துகிற மாதிரியும் அவங்கள இன்சிஸ்ட் பண்ணுற மாதிரியும் போஸ்டர்ஸை ஒட்டுவாங்க. ஆனால் இந்த வாட்டி ஈரோடு கிழக்கில் என்ன நடந்திருக்குன்னா, வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவித்து போஸ்டர்ஸை ஒட்டியிருக்காங்க. வேற யாரும் இல்லை, திமுக காங்கிரஸ் தொண்டர்கள் இருப்பாங்களே அவங்க தான். காங்கிரஸ் எம்பி கார்த்தி சிதம்பரம் அவர்கள் இந்த வெற்றி சார்ந்து என்ன சொல்றாருன்னா, அதிக வாக்குகள் வித்தியாசத்துல ஈவி கே எஸ் இளங்கோவன் அவர்கள் ஜெயிப்பார் நாங்கள் முதலே ப்ரெடிக்ட் பண்ணோம், அதாங்க இப்ப நடந்திருக்கு. பாஜகல நட்டாவுக்கு இருக்கிற அதிகாரத்தை விட காங்கிரஸ்ல மல்லிகார்ஜுன கார்கே அவர்களுக்கு நூறு சதவீதம் அதீத அதிகாரம் இருக்குன்னு அவர் இந்த இடத்துல இதை மறைமுகமா சொல்லியிருக்காரு. இந்த அரசியல் ரீதியான ரியாக்ஷன்ஸை ஒன்று ஒன்றா பார்த்துட்டு இருக்கோம்ல, இதில் அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கோவை செல்வராஜ் அவர்கள் இவர் பத்திரிகையாளர்கள்கிட்ட ஒரு சில விஷயங்களை சொன்னார் பாருங்க, ஆதங்கத்தோட வெளிப்பாடா அப்படி இருந்துச்சு ஒன்று ஒன்றும். இவர் ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி அதிமுகவோட பிரதான முகங்கள் பட்டியலில் இருந்தவர், சமீபத்தில் திமுக பக்கம் வந்திருந்தார். அவர் தான் கோவை செல்வராஜ் அவர்கள். இவர் என்ன சொன்னார், திராவிட மாடல் ஆட்சியை மக்கள் அங்கீகரிச்சிருக்காங்க. இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் காங்கிரஸ் ஜெயிச்சிருக்காங்களே, அதை மேற்கோள் காட்டி தான் இந்த வேர்ட்ஸ் அவர் பயன்படுத்தியிருக்காருங்க. தலைவருக்கான தகுதி இல்லாம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பரப்புரையப்ப பேசினாரு. அரசியல்ல அண்ணாமலை அவர்கள் மூன்று மாத கை குழந்தைன்னு தனக்கே உரித்தான பாணியில விமர்சனத்தை அப்படி அடுக்குனாரு. இவரால், அதாவது அண்ணாமலை அவர்களால அதிமுகவை ஆதரிக்க முடியுமே தவிர திமுகவை எதிர்க்க முடியாதுன்னு தன்னோட ஸ்டாண்ட் என்னன்றதை நிலையா சொல்லிட்டு போயிட்டாரு. ஒரு வழியா தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்த ஈரோடு கிழக்கு தொகுதிக்கான இடைத்தேர்தல் முடிவு வெளியாயிடுச்சு. இதுல எத்தனை பேருக்கு ரெக்ரெட் இருக்கும், எத்தனை பேருக்கு சந்தோஷம் இருக்குன்றது உங்களுக்கு தான் தெரியும், உங்ககிட்ட விட்டுறது ரைட்டு. இப்போ ஒரு சிறப்பான தரமான சம்பவம் நிகழ்த்தப்பட்டிருக்குங்க. ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இப்போ பூர்த்தி பண்ணப்பட்டிருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாட்டில் இந்த சிபிஐ டைரக்டர் இருக்கார்ல, இவரை தேர்வு பண்ணுறதுக்கு தனியாக ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. இனிமேல் இதே மாதிரி ப்ரொசீஜர் தான் நம்ம நாட்டோட சீஃப் எலெக்ஷன் கமிஷனரை தேர்வு பண்ணுறதுலையும் எலெக்ஷன் கமிஷனர்ஸ் இருப்பாங்களா அவங்கள தேர்வு பண்ணுறதுலையும் ஃபாலோ பண்ணப்படும்னு சுப்ரீம் கோர்ட்டே சொல்லியிருக்கு. இதுக்காக பிரத்யேகமாக ஹை பவர்டு கமிட்டி ஒன்று உருவாக்கப்படுமாங்க. அந்த கமிட்டியில் யார் யார் இருப்பாங்க தெரியுமா? பிரைம் மினிஸ்டர், எதிர்கட்சி தலைவர், இவங்க ரெண்டு பேருக்கு அடுத்தபடியாக C J I, chief justice of India, நம்ம உச்ச நீதிமன்றத்தோட தலைமை நீதிபதி இருக்கார்ல அவரும் அடங்குவார். இந்த மூணு பேர் கொண்ட அந்த குழு தான் இனிமே சீஃப் எலெக்ஷன் கமிஷனரையும் எலெக்ஷன் கமிஷனர்ஸையும் தேர்வு பண்ண போறாங்க. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே மூன்றாவது மிகப்பெரிய கட்சின்ற பெருமை அஇஅதிமுகவுக்கு இருந்துச்சு. ஆனால் அப்பேற்பட்ட கட்சிக்கு இப்போ இந்த நிலைமை. இதை குறை சொல்றதுக்காக சொல்லலை, ஏன்னா அப்பேற்பட்ட தலைவர்களை பார்த்த கட்சி அது. அந்த கட்சிக்கு இப்போ பின்னடைவு ஏற்பட்டிருக்க மாதிரி இருக்கு. இப்போவே சரி பண்ணிட்டாங்கன்னா அடுத்த வர சட்டப்பேரவை தேர்தலில் அவங்க ஷைன் பண்ண வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். குறைகளை களையிறதுன்னு அரசியல், அதுக்காக இதை சொல்கிறோம். ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு இப்போ சமீபத்தில் பிறந்தநாள் விழா கொண்டாட்டம் பயங்கரமாக நிறைய பேரால் முன்னெடுக்கப்பட்டுச்சு பார்த்தீங்களா. அந்த டைமில் அவர் எவ்வளோ கிஃப்ட்டை ரிசீவ் பண்ணியிருக்கலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு இந்த பிறந்தநாளுக்கு அவருக்கு கிடைச்சிருந்த சிறந்த பிறந்தநாள் பரிசுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் காங்கிரஸ் வெற்றி பெற்றிருக்காங்களே, இதுதான்.
ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியினுடைய இடைத்தேர்தலில் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் சார்பில் வேட்பாளராக நின்ற ஈவி கே எஸ் இளங்கோவன் அவர்களுக்கு மிகப்பெரிய மகத்தான வரலாற்றில் பதிவாகக்கூடிய வகையில் ஒரு மாபெரும் வெற்றியை தேடி தந்திர தந்திருக்கக்கூடிய அந்த தொகுதியினுடைய வாக்காளர் பெருமக்களுக்கு திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் என்னுடைய இதயபூர்வமான நன்றியை நான் முதலில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
இந்த இடைத்தேர்தல் பிரச்சாரத்தின் போது நான் தொடர்ந்து சொல்லி வந்தது, திராவிட மாடல் ஆட்சிக்கு நீங்கள் ஆதரவு தர வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளை தொடர்ந்து எடுத்து வைத்தேன்.
Mic down,
ஆக திராவிட மாடல் ஆட்சியை
mic down.
இன்னும் சிறப்போடு நடத்திட வேண்டும் என்று மக்கள் இந்த மிகப்பெரிய ஆதரவை இந்த இடைத்தேர்தலில் வழங்கியிருக்கிறார்கள். எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் தன்னையே மறந்து ஒரு நாளாந்தர பேச்சாளரை போல் பேசிய பேச்சுக்கு மக்கள் அந்த இடைத்தேர்தல் மூலமாக அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் ஒரு நல்ல பாடத்தை வழங்கியிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக இருபது மாத கால திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு நீங்கள் ஒரு அங்கீகாரம் தர வேண்டும். ஆக இந்த தேர்தலை இடைத்தேர்தலாக மட்டுமல்லாமல் இந்த ஆட்சியை எடை போட்டு பார்க்கக்கூடிய தேர்தலாக பாருங்கள் என்று நான் தொடர்ந்து பிரச்சாரத்தில் எடுத்து சொன்னேன். ஆகவே மக்கள் ஒரு நல்ல எடை போட்டு இந்த ஆட்சிக்கு மேலும் வலு சேர்க்கின்ற வகையில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை தேடி தந்திருக்கிறாங்க. விரைவில் நாம் சந்திக்க இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலுடைய வெற்றிக்கு அச்சாரமாக இந்த இடைத்தேர்தல் அமைந்திருப்பது உள்ளபடியே பாராட்டுக்குரியது. ஆகவே அந்த தொகுதி மக்கள் அத்தனை பேருக்கு நான் இந்த நேரத்தில் மீண்டும் ஒரு முறை மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் சார்பிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் என்னுடைய இதயபூர்வமான நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வெற்றிக்காக தொடர்ந்து அயராது பாடுபட்டிருக்கக்கூடிய, பணியாற்றி இருக்கக்கூடிய நம்முடைய அமைச்சர் பெருமக்கள், சட்டமன்ற நாடாளுமன்ற இந்நாள் முன்னாள் உறுப்பினர்கள், மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்கள், கழகத்தினுடைய செயல் வீரர்கள், அதேபோல் கூட்டணியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய தோழமை கட்சியைச் சார்ந்த தலைவர்கள், தோழர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
Sir, தேசிய அரசியலுக்கு நீங்கள் வரணும்னு சொல்லி
சார், இந்த இந்த முடிவு இந்த முடிவு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலுக்கான தொடக்கமா பார்க்கலாமா அல்லது கடந்த இரண்டு இருபது மாத கால ஆட்சிக்கான ஒரு மதிப்பெண்ணா பார்க்கலாமா?
ஏற்கனவே இந்த இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஒரு இடைத்தேர்தலை தேர்தலாக பாருங்கள் நான் சொன்னேன். ஆக அந்த இடைத்தேர்தலாக பார்த்து இந்த இடைத்தேர்தலில் நல்ல மதிப்பெண்ணை வழங்கியிருக்கிறாங்க. வர இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் இதை விட மிகப்பெரிய வெற்றியை நிச்சயமாக வழங்குவாங்க.
சார், தேசிய அரசியலுக்கு நீங்க வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பரூக் அப்துல்லா போன்ற தலைவர்கள் நேற்று வலியுறுத்தி இருக்காங்க. எப்படி பாக்குறீங்க நீங்க?
நான் ஏற்கனவே தேசிய அரசியல் தான் இருக்கிறேன், அதில் எந்த மாற்றம் கிடையாது, மாற்றம்
சார், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல்.
சரி.
கிடையாது. ஆக அந்த கோரிக்கை அடிப்படையில் தான் நானும் நேற்று கூட்டத்திலையும் பேசியிருக்கிறேன். அந்த பேச்சிலே எல்லாம் அடங்கியிருக்கு. யார் வெற்றி பெற்று யார் பிரதமராக வர வேண்டும் என்பதை விட யார் பிரதமராக இருக்கக்கூடாது, யார் ஆட்சியில் இருக்கக்கூடாது என்பதுதான் இப்போதைக்கு எங்களுடைய கொள்கை.
மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், எப்படி இருந்த தேமுதிக விஜயகாந்த் அவர்கள் தலைமையில் அவர் ஆக்டிவாக இருந்தப்ப இப்போ அந்த கட்சியோட நிலைமையை பார்த்தீங்களா? அவங்கள குறைகளை சரி பண்ணாங்கன்னா இதுக்கப்புறம் ஷைன் பண்ண வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ரொம்ப பிரகாசமாக இல்லை. அதுதான் கசப்பான உண்மை. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.